அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உன் பின் சென்று காக்கும். ஏசாயா 58:8 வசனம். உன் ஒளி விடியல் போல் எழும்பும், நலமான வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். நீங்க செய்த நீதி, நீங்க வாழ்ந்த நேர்மையான வாழ்வு, உண்மை, தர்மம், இவையெல்லாம் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு உங்களை காக்குமா. அப்புறம் நீங்க போகும்போது உங்களுக்கு பின்னாடி என்ன வரும்னா ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய பிரசன்னம். அப்போ ஆண்டவர் உங்க பின்னாடி வரார். அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல சேஃபா பத்திரமா இருக்கிறீங்க. அதாவது நீங்க செய்த நன்மைகள், நீதி, நேர்மை, உண்மை உங்களுக்கு முன்னாடி போகுது, தர்மம் உங்களுக்கு முன்னாடி போகுது, ஆண்டவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம், ஆண்டவர் உங்களுக்கு பின்னாடி வராரு, நீங்க நடுவுல பாதுகாப்போட போயிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு அழகான வசனம் இல்ல? அதாவது இந்த குழந்தைங்க பாத்தீங்கன்னா அந்த பயணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு பேருந்துலயும் சரி வேன்லயும் போகும்போது இந்த விண்டோ சீட் ரொம்ப பிடிக்கும். ஜன்னல் ஓரத்துல உட்காரணும், வேடிக்கை பார்த்துட்டு போகணும், நல்லா அந்த சில்லுன்னு காத்து வரணும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல? ஆனா அதே ஸ்கூல் வேன்ல போகும்போது, ஸ்கூல் பஸ்ல போகும்போது பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜன்னல் ஓரத்துல உட்காராத, அப்புறம் வந்து வேண்டாம், அது ஆபத்து கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப டிரைவர் சீட்டு பக்கத்துல எல்லாம் பின்னாடி எல்லாம் உட்காராத, ரொம்ப பின்னாடி உட்கார வேண்டாம், நடுவுல உட்காருங்க அப்படின்வாங்க. ஏன்னா பின்னாடி உட்கார்ந்தா தூக்கி தூக்கி போடும், இல்ல ஏதாவது ஒரு ஆபத்து நேரிடலாம். ரொம்ப முன்னாடி இருந்தாலும் ஆபத்து நேரிடும், நடுவுல இருந்தா பாதுகாப்போடு இருக்கலாம் அப்படின்னு பேரண்ட்ஸ் நினைப்பாங்க, பெற்றோர் நினைப்பாங்க. அப்போ நடுவில் பயணிப்பது பாதுகாப்பு. அப்போ நீங்க நடுவுல பத்திரமா பாதுகாப்போடு இருக்கிறீங்க. உங்களுடைய நீதியும் நியாயமும் தர்மமும் உண்மையும் உங்களுக்கு முன்னாடி போய் சென்று உங்களை காக்கும். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை பத்திரமா பின்னாடி இருந்து காக்கும். நீங்க உங்க செல்ல வேண்டிய பாதையில நீங்கள் இடையிலே நின்று பத்திரமா அவருடைய பிரசன்னம் உங்களை அப்படியே மறைத்து கொண்டு அழகாய் நீங்கள் நடக்க வேண்டிய பாதையை ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். அப்புறம் என்ன, உங்களுடைய பாதையை ஆண்டவர் செவ்வைப்படுத்துகின்றார். அப்படி செவ்வைப்படுத்துகிற ஆண்டவர் உங்க கூட இருந்து இந்த நாளிலே உங்களை சுகமாய் கொண்டு செல்ல போகிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்க துவங்குங்க. சந்தோஷமா இந்த நாளை மகிழ்ச்சியோடு நீங்கள் கடந்து செல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.